இப்போது மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான செங்கல் தாங்குதல் போட்டி. ஐ, இந்த போட்டி நல்லா சூப்பரா இருக்கே.
கையை நல்லா நீட்டி வைங்க. லைட்டா உங்க எல்போ மடங்குனாலும் அவங்க அவுட்டு தான். என்னை யாராலும் ஏமாத்த முடியாது. எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தம்பி தம்பி கொஞ்சம் இருப்பா. சீக்கிரம் சீக்கிரம் வாங்கக்கா. ஏலா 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 பியாதியில போவா, என்னைய விடலா.
ஐயோ மைனி, நீங்களா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஏலா பியாதியில போவா, என்னைய கீழே இறக்கி விடலாம். என்னைய தலைகீழ எப்படி தொங்க விட்டுருக்கா பாரு. அக்கா அக்கா அது செங்கல் இல்ல, கீழே இறக்கி விடுங்க உங்களை. செங்கல் மாதிரி தலைகீழ பிடிச்சி தொங்க விட்டுருக்கீல.
ஐயோ, இது எங்க மைனியா? செங்கல் தான் வழுவிக்கிட்டு போகுதாக்கன்னு டபக்குன்னு பிடிச்சி தூக்கிட்டேன். அச்சச்சோ, எதுக்கு மைனியா நீங்க காலுக்குள்ளெல்லாம் வாரிய? செங்கலுக்கும் உங்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? நீங்களாம் என் காலு பக்கம் நிற்கலாமா சொல்லுங்க? கீழே தான் செங்கல் கிடக்குன்னு நினச்சி தூக்கிக்கிட்டேன். அச்சச்சோ, சரி சரி, பார்த்து மெதுவா மெதுவா.
ஏன்னா நீ முத என்னைய மெதுவா கீழே இறக்கி விடு. நஞ்சின்னு கீழே போட்டுறாத, மண்டை அப்புறம் ரெண்டா பொழந்துரும் தேங்காய் மாதிரி. இலை வெடுத்தவா வேணும்னு தான் என்னைய தூக்கியிருப்பா. உனக்கு செங்கலுக்கு எனக்கும் வித்தியாசம் தெரியலையாக்கும்.
ஐயோ மைனி, நான் போய் உங்களை எப்படி செய்வேனா சொல்லுங்க?
நீ செய்வடா செய்வ, நீ இதுவும் செய்வ, இதுக்கு மேலையும் செய்வ. சரி சரி, சண்டை போடாதீங்க சின்ன பொண்ணம்மா. போய் சீக்கிரம் போய் லைன்ல நில்லுங்க. இங்க பாருப்பா தம்பி, நானும் கரெக்டான நேரத்துக்கு போட்டி ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன். செங்கல் அது ஒன்று உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மாற்ற போனேன். அதுக்குள்ள இந்த பியாதியில போவாத அப்படி பண்ணிட்டா. அதனால எனக்கு ஒன்றும் கணக்கு தப்பா பண்ணிடாத என்ன, நானும் போட்டியில உண்டு. ஆ சரி சரி, போய் நில்லுங்க. பெரிய பொண்ணு வேணும்னு தானே உங்க மைனியை இப்படி தலைகீழ தூக்குன, எனக்கு தெரியும்.
ஏலா உமா, சும்மா இருளா, குடும்பத்தில் குட்டையை குழப்பாத.
போட்டி மிகவும் சுவாரஸ்யமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்களும் பெண்களும் நீங்களா நாங்களா என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் ஒண்ணு ஆண்களுக்கு சளைச்சவங்க இல்லைன்னு பெண்களும் எப்படி போட்டி போட்டு செங்கல் தாங்கி நிக்காங்கன்னு பாருங்க.
ஐயோ பெரிய பொண்ணு கை வலி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சே. ஐயோ இந்த நேரம்னு பார்த்து மண்டை வேற அரிக்குதே. இந்த பையன் பார்க்கல. செங்கலை கொஞ்ச நேரம் மண்டையில வச்சுட்டு மண்டையை சொரிஞ்சிட்டு அப்புறம் எடுத்துக்கிடலாம்.
உமா, அங்கே வர அந்த கருங்கிழவிய கல்லை தலையில் வச்சுட்டு பராக்கு பராக்குன்னு எப்படி அந்த பரட்டை தலையை பரண்டிக்கிட்டு இருக்குன்னு.
எப்பா தம்பி. என்னக்கா? எப்பா நீ போட்டி நடத்த வந்திருக்கியா இல்ல போட்டிக்கு நிக்கிற எங்களை சைட் அடிக்க வந்திருக்கியா? எங்களே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு பின்னாடி ஒரு கருங்கிழவி கள்ள தலையில வச்சுக்கிட்டு அந்த பியான் மண்டையை போட்டு சொறி சொரின்னு சொரிஞ்சுக்கிட்டு இருக்க பரட்டை கிழவி. அதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா?
அப்படி போட அருவாள.
பாட்டி நீங்க அவுட்டு, கேம்ல இருந்து வெளியே போங்க. இலை இங்க பாரு, அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. அவ்வளோ சொல்லி அதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு என்னைய ஆட்டையில இருந்து அவுட்டு பண்ணனா இதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. நீ உன் கண்ணால பாத்தியா? இல்லல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய அவுட்டுன்னு சொல்றா? பாட்டி நான் திரும்பும்போது நீங்க தலையில இருந்து கை எடுத்தீங்க, நான் பார்த்தேன். செங்கல் அங்க தலையில தான் இருந்தது. இல்ல இல்ல, நீ பொய் சொல்றா, நான் ஒத்துக்கிட மாட்டேன். நான்லாம் ஒன்றும் அவுட் இல்ல. பாட்டி சொன்னா கேளுங்க, நீங்க அவுட்டு வெளியே போறீங்களா இல்லையா? நீங்க லாஸ்ட் வரைக்கும் நின்னாலும் அப்புறம் உங்களுக்கு பிரைஸ் கிடைக்காது, பாத்துக்கிடுங்க. அப்படிதான் அந்த கருங்கிழவியை வெளியே துரத்துங்க.
வயசான காலத்தில் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குமா? இங்கே வந்து நம்ம கூட செங்கல் தூக்கிட்டு நிற்கு, செங்கல் தூக்கிக்கிட்டு இதுக்கும் பிரைஸ் கிடக்கும்னு நினப்பு. நமக்கே ஒரு சொம்போ டம்ளராக கிடைக்காதான்னு வரோம். அதையும் ஆட்டையை போடுறதுக்கு ஆள் வந்துச்சுன்னா பாட்டிக்கு இப்படி தான் வெளியே விரட்டி விடணும். பாட்டி சொன்னா கேளுங்க, நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் இப்படியே தூக்கிக்கிட்டு நின்னாலும் நீங்கள் ஜெயிச்சா கூட நாங்கள் ஒத்துக்கிட மாட்டோம். நீங்கள் இப்பயே அவுட் ஆயிட்டியே, வெளியே போங்க கேம்ல இருந்து. என்னையவே அவுட்டுன்னு சொல்லிட்டீங்களா? நீங்கள் போய் எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். எல்லாம் பெரிய பொண்ணு பரட்டை கிளவி சாப விட்டுருமோ? இப்படி முறைச்சி பார்த்துக்கிட்டு நிற்குதுங்கனே. செய்வனை வச்சாலும் வச்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்குலாம் முறைக்குது.
பெண்கள் அணியில் இருந்து ஒருவர் இப்போதுதான் விலக்கப்பட்டார். ஆண்கள் அணிதான் இன்னும் ஒருவர் கூட அவுட் ஆகவில்லை. இப்போது முன்னணியில் இருப்பது ஆண்கள் அணியினர்.
ஐயோ, ஆண்கள் அணியா? அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும்னா அச்சோ, அப்போ நம்ம டீம் அவுட் ஆகக்கூடாது போல இருக்க. நம்மளே ஒருத்தர் அவுட் ஆக்கி விட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது?
ஏலா நீங்க ரெண்டு பேரும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே போதும். ஆமா, சும்மா வாயை விட்டுக்கிட்டு இருக்காதீங்களா, வேற நம்ம ஆட்டத்தை நம்மளே கெடுக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆ ஆ சரி லட்சு, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. நாங்கள் இனிமேல் சொல்லி கொடுக்க மாட்டோம். நீங்கள் தலையில் வச்சுட்டு பியான் சொறீங்க, எல்லாம் சொறீங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அண்ணே நீங்க அவுட்டு, நீங்க அப்படியே செங்கல் எடுத்துட்டு ஆட்டத்தை விட்டு வெளியே கிளம்புங்க.
ஆ சரிப்பா தம்பி.
பெண்கள் அணியில் மிக குறைவான நபர்கள் இருந்தாலும் நல்ல திறமையா விளையாடுறாங்க. ஆண்கள் அணியிலிருந்து இப்போது ஒருவர் வெளியேற்றப்பட்டார்.
எவ நீங்கள் போய் எந்த அணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? ஆண்களா பெண்களா? எனக்கு என்னமோ ஆண்கள் அணி தான் ஜெயிக்கும்னு தோணுது. அங்க என்ன நிறைய பேர் இருக்காவே ஏற்கனவே, எப்படியும் ஆம்பளை ஆளுவெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதனால எப்படியும் ரொம்ப நேரம் செங்கலை தாங்கிடுவாங்க. அதனால எப்படியும் ஆண்கள் அணி தான் ஜெயிக்கும்.
ஆமாம், நானும் அதை நினைக்கேன்.
ஆமா, எங்க அம்மாலாம் ஒரு 10 குடம் தண்ணி எடுத்தாலும் எம்மா இடுப்பு வலிக்கு கை வலிக்கு கால் வலிக்கும்பா. கண்டிப்பா ஜெயிச்சுக்கிடமுண்டா. எதுக்கு இப்படி போய் போட்டி போட்டுக்கிட்டு நிக்காவளோ தெரியல.
ஆமாம் அதானே, இருக்குது 4-5 பேர். இந்த 4-5 பேரும் சேர்த்து இவிய கூடலாம் எங்களுக்கு போட்டி வைக்காதீங்க, தனியாக வைங்கன்னு கேட்க வேண்டியது தானே. அப்படி வச்சாலாவது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு 2 பிரைஸ் வீட்டுக்கு கிடைக்கும். இப்படி தேவையில்லாமல் ஆம்பளை ஆள்வ கூட போட்டி போட்டால் எங்கே பிரைஸ் கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது, எல்லாம் ஆம்பளை ஆள்களுக்கு தான்.
சரி விடு ஜோனி, அதுலயும் உங்க அப்பா இருக்கவ எங்க அப்பா இருக்கவல்ல, யார் வீட்டுக்காவது ஒரு பிரைஸ் வருதான்னு பாப்போம்.
ஆமாம், இனிமேல் அப்படிதான் பார்க்கணும்.
எங்கள் அப்பா எங்கே போனாரோ தெரில. போட்டி நடக்க நேரம்லாம் ஒழுங்காக வர மாட்டார். லாஸ்ட்டாக ப்ரைஸ் கொடுக்கும்போது தான் வருவார். பெரிய கலெக்டர்னு நினப்பு. எங்கேயாவது வேலை இருக்குது வேலை இருக்குன்னு கிளம்பிடுவார். இல்லாட்டினா அவர் ஊர் ரெண்டு செங்கலை தாங்கிட்டு நின்றுருப்பார். நல்லா கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்.
நல்ல வேலை சின்ன பொண்ணு உன்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டாரு உங்க அப்பா. இல்லாட்டினா நீ அவரை கிண்டல் பண்ணியே ஒரு வழி ஆக்கியிருப்பா.
எங்கள் அப்பா மட்டும் அங்கே நின்னாவ நெய் செங்கலை தூக்கிக்கிட்டு நான் என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன்? போய் கிச்சு கிச்சு காட்டி விட்டு வந்திருப்பேன். செங்கலை பொத்துன்னு போட்டுட்டு ஓடி வந்துடுவார். அவ்வளோதான்.
அதனாலதான் உங்க அப்பா வரலன்னு நினைக்கிறேன்.
தம்பி என்னால முடியல, நான் விலகிக்கிறேன்.
கவின் அண்ணன் இப்போது போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்.
மாமா நீங்க நல்லா விளையாடி டீமை காப்பாத்திட்டு வாங்க. என்னாலே மருமோனே, நீ என்ன இப்படி அவுட் ஆயிட்டா? நல்லா ஜிம் பாடி நல்லா ஸ்ட்ராங்கா இருப்ப, செங்கலை நீ தான் லாஸ்ட் வரைக்கும் பிடிச்சிருப்பேன்னு நினைச்சேன். இப்படி தொப்புன்னு போட்டுட்டு போறா.
மாமா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது மாமா. கையை கொஞ்ச நேரத்துல ஷோல்டர் வலிக்க ஆரம்பிச்சிட்டு இதுக்கு மேல நான் அதை தாங்கி பிடிச்சிருந்தேன்னா அப்புறம் வீட்லயே அவ்வளவுதான். உங்க வீட்டுல இங்க ஒத்தடம் கூட அங்க ஒத்தடம் கூடனாலும் கொடுக்க ஒத்தரம் இல்ல. ஏன் மாப்பிள்ள என்ன எமிலி ஊர்ல இருந்து வரலையா? இல்ல மாமா. சரி மாமா நீங்க விளையாடிட்டு வாங்க, நாம அங்க வந்து அப்புறம் பேசிக்கலாம். ஆ சரி மாப்பிள்ள.
என்ன கலடு கட்டவெல்லாம் இன்னும் செங்கலை தாங்கிட்டு நடக்குவே? இந்த சின்ன பொண்ணு அண்ணையும் பொத்துன்னு செங்கலை போட்டுட்டு வந்துகிட்டு இருக்காரு.
இவன் கிறுக்காரன், இவனுக்கெல்லாம் விளாடே தெரியாது. இவன்லாம் விளாட லாய்க்கியே கிடையாது. இவனை கொண்டு போய் சேர்த்து விட்டா வேற அப்படி தான் இருக்கும்.
ஏ அப்பா சின்ன பொண்ணு என்ன மரியாதையா கூப்பிடுறாங்க என்னன்னு.
அவனை கிறுக்கேன்னு நான் மரியாதையாக கூப்பிடுறேன். அது பொருட்களையாளா உங்களுக்கு?
சரசு, நாளைக்கு மாறாப்ப கூட தூக்கி தோல்ல போட முடியாது போல இருக்கே. அந்த அளவுக்கு செப்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டே. ஐயா ஆமாக்கா, நானும் அதான் நினைக்கேன். கிடு கிடு கிடுன்னு கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு வேண்டான்னு விட்டுருவோமாக்கா ஆட்டத்தை? ஐயா அப்படிலாம் விட்டுறாதே. இன்னும் கொஞ்சம் ஆம்பளை அளவு கூட நம்மளால போட்டி போட முடியுமான்னு பார்ப்போம். இல்லாட்டினா ரொம்ப தான் கிண்டல் பண்ணுவானுவேன். நம்ம வீட்டுக்கு வந்ததை வீட்டுக்காரனோடய சேர்ந்து.
ஆ சாந்தி அவுட்டு, சாந்தி அவுட்டு, செங்கலை கீழே போட்டுட்டா.
அக்கா நீங்கள் கேம்ல இருந்து போகலாம்.
ஆ சரிப்பா தம்பி.
செங்கலும் கையோட எடுத்துட்டு போயிருங்கக்கா, அங்கே அடுக்கி வச்சிருங்க.
ஆ சரிப்பா.
ஐயே இந்த பிங்கி கிழவி இங்கே நின்று வெறிக்க வெறிக்க பார்க்குதே. இவ்வளோ எப்போ செங்கலை விடுவாளுவே கையை இறக்குவாளுவேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. நம்ம எப்போ அவுட் ஆவோன்னு. ஐயோ எனக்கு எறும்பு ஏதோ ஃபேண்டுக்குள்ளே பூரிய மாதிரியே ஒரு ஃபீல் வருது, அரிக்கிற மாதிரியே இருக்கே. சூரிய கூட விடாண்டனுல. இப்போ என்ன பண்ணுறது?
எல்லாம் சீக்கிரம் அவுட் ஆயிட்டு வாங்க அவ்வளோ.
பிங்கி கிழவி ஓடி போயிரு, இல்லைன்னா அந்த வைக்க போகிற மண்டையை சிக்கு பிடிச்ச மண்டையை கொளுத்தி விட்ருவேன். ஆமாம், போகிக்கு அந்த மண்டையை கொளுத்தி இருக்கணும், கொளுத்தாம விட்டது தப்பாக போச்சு.
கொளுத்துவ கொளுத்துவ, அது வரைக்கும் என் கைப்பிடி எங்க வச்சுக்கிட்டு இருக்குமா? எப்படியும் நீங்கள் தோத்துருவீங்க. உங்களோட நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் புருஷ காளையனா நான் உற்சாகப்படுத்த போறேன். பாய்.
கிளடிக்கு கொழுப்பை பத்தியா?
பரவாயில்லையே, எங்க அம்மா இன்னும் செங்கலை தூக்கிட்டு நிக்காளே. ஆமா, அவ குச்சி கையை வச்சுக்கிட்டு ஒழுங்கா விளையாடிக்கிடமுண்டான்னு நினைச்சேன். பரவாயில்ல சோனி நம்ம அம்மா.
எப்ப நீங்க வரும்போது பிரேஸோட தான் வரணும்.
ஐயே என் மொவ வேற அப்பா பிரைஸோட வருவாவன்னு இருக்காள. நான் இப்பதான் கை வலிக்குது செங்கலை விட்டுடலான்னு பார்த்தேன்.
ஆமல சின்னத்துறை, எனக்கும் கை நல்லா வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
தம்பி இதுக்கு மேல என்னால முடியாதுப்பா.
இப்போது ஆண்கள் அணியிலிருந்து ஒருவர் வெளியேற்றப்படுகிறார்.
எக்கோ, நான் கேள்விப்பட்டது உண்மையா? என்னதுக்கா? இந்த கவின்னு பையன் பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாலாமா அப்படியா? மாமியாளுக்கும் மருமகளுக்கும் நல்ல சண்டையா? இந்த பிள்ளைய மட்டும் இவன் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கானா தெரியல அப்படியா? அவன் ரெண்டாவது கூட மாசமா இருக்கானாவ அப்படியா? எனக்கு ஒரு கதையும் தெரியாது அங்குள்ள கதை. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட எனக்கு தெரியாது பார்த்துக்கிடுங்க. ஆனால் சண்டைன்னு மட்டும் தெரியும். கோச்சிக்கிட்டு போயிட்டாலும் அங்கே தான் இருக்காளான்னு எனக்கு தெரியாது. அவள் வெளியே வராண்டாளா, அதனால நமக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. எப்போனா மாமியார் கூட கோயிலுக்கு வந்தால் பார்ப்பேன், இல்லாட்டினா நான் பார்த்ததில்ல பார்த்துக்கிடுங்க.
ஆமா, மாமியாருக்கு மருமகளுக்குள்ளெல்லாம் நல்ல சண்டையா, முவன் கூட கூட பேசாதுன்னு தான் சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படியா? எனக்கு இந்த பெரிய பொண்ணு கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. என்கிட்ட உட்கார்ந்தா நான் இந்த மாதிரி ஏதாவது கேட்பேன்னு நினச்சிதான் அது மைனியாகாரி நான் அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு நினைக்கேன். நானுங்க வாங்க பக்கத்தில் சேர்ல உட்காருங்கன்னே, இல்லை நான் அங்கே உட்கார்ந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு. ஆமா, இருக்கும் இருக்கும்.
அடடா, ஆண்கள் அணியில அதிக பேர் இருக்காங்கன்னு பார்த்தோன்னா இப்ப எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா வெளியே கிளம்பிட்டே இருக்காங்க. என்ன வீட்டுக்கு நேரம் ஆயிட்டு நினைச்சிட்டு கிளம்பிட்டாங்களோ?
அவ்வளோரம் பொசுக்கு பொசுக்குன்னு அவுட் ஆகி வெளியே போயிட்டவ. ஒருவேளை ஐயோ பொண்டாட்டி மருவெல்லாம் ஜெயிக்கட்டுன்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்களோ. பார்வை அப்பாலாம் அவுட் ஆகி வெளியே போயாச்சு, அம்மா தான் இன்னும் நிற்கா.
ஆமா, நான் கூட ஆம்பளை ஆளுங்க செட்டு தான் ஜெயிக்கும் நினைச்சிக்கிட்டு எங்க அப்பாவே வின் பண்ணுங்கன்னு சொன்னேன். பார்த்தா அவையெல்லாம் அவுட் ஆகி வெளியே போயாச்சு.
ஒருவேளை அம்மாமார்கள்லாம் ஜெயிச்சா வீட்டுக்கு தானே பிரைஸ் வரேன்னு நினச்சிக்கிட்டு விட்டு கொடுத்துட்டாவளோ என்னமோ.
இருக்கும் இருக்கும், எப்படி பார்த்தாலும் பிரைஸ் நம்ம வீட்டுக்கு தானே வரும்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு செங்கலை தூக்கிட்டு நிற்கணும்னு எங்கள் அப்பா விட்டுட்டு போயிருப்பாரா இருக்கும்.
பர்ற நமக்கு அந்த சாங்கெல்லாம் அக்கினி சீரகே.
அக்கினி சிறகே போடு, நம்ம அம்மைக்கலாமா தான் இந்த சாங்கு. ஏறு ஏறு ஏறு, நீ வலிமை கொண்டு ஏறு, பெண் என்ற கூட்டத்தையே கேலி செய்த ஊர்.
ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் அணியில் 5 நபர்கள், ஆண்கள் அணியில் 4 நபர்கள் மட்டுமே உள்ளனர். அதிகபட்சமாக இருந்த நபர்கள் ஆண்கள் தான். இப்ப ஆண்கள் அணியிலிருந்து அவ்வளோ அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. இப்ப அதிக நபர்கள்ல இருப்பது பெண்கள் அணி. எப்ப வேணாலும் என்ன வேணாலும் மாறலாம். சோ யார் வெற்றியாளர் என்று நம்ம இப்பவே தீர்மானிக்க முடியாது. வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். அலையா அப்படிதான் அப்படிதான், செங்கலை கீழே போட்டுறாதையும்.
அங்க பாருங்க, உங்க ஆத்துக்காரு, என் ஆத்துக்காரு, அப்புறம் உங்க மொவன் எல்லாம் இன்னும் செங்கலை தூக்கிட்டு நிக்கானுவேன். மற்ற ஆளுவெல்லாம் ஆம்பளை ஆளுவெல்லாம் வெளியே போயிட்டு. அங்க பாருங்க, என் மருமவா உங்க மருமவெல்லாம் இன்னும் நிக்காவ ஆட்டத்துல. ஆமா, யார் இப்ப ஜெயிக்க போறாவளோ தெரியலையே. எப்படி இவ்வளோ நேரம் இவ்வளோ செங்கலை வச்சுக்கிட்டு இருக்காளுவன்னு தெரியலையே. அவ்வளோ நேரம் வெளியே போயிட்டானுவே வாலிப வெளியில இருந்து எல்லாம். இவ்வளோ வீட்டில இருந்து திங்க தீனிக்கு இவ்வளோ செங்கலும் தூக்கலாம், பெரிய பாறாங்களையும் தூக்கலாம். நீங்க வேற.
எம்மா, இதுக்கு மேல என்னால முடியாதம்மா. ஐயா, என்ன பத்திராளியக்கா விட்டுட்டியே செங்கலை? கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு லட்சுமி. நீங்களெல்லாம் என்ன தான் பிடிச்சிருக்கீங்களோ தெரியல இப்படியே செங்கலை. ஆண்கள் அணியில இருந்து ஆளு குறைஞ்சிட்டுன்னு வைங்க, நாங்க பாட்டுக்கு பொத்து நிக்கல போட்டுருவோம். சீக்கிரமா அவுட் ஆனான்னா நல்லா இருக்கும் எல்லாரும். அங்க நிக்கிறது யாருன்னா உன் மாமனாரு, பெரிய பொண்ணு மாமனாரு, பெரிய பொண்ணு வீட்டுக்காரு, அப்புறம் அந்த பிங்கி கிழவி புருஷன். 4 பேர் தான் நிக்காவ, நீங்க 4 பேர் நிக்கிய. இப்ப சமமா இருக்கு போட்டி. சீக்கிரம் சீக்கிரம் அப்படியே கொஞ்சம் பிடிச்சிருங்க. அவங்க அவுட் ஆன அப்புறமா நீங்க வெற்றி பெற்றுருங்க. நான்லாம் இன்னொரு 5 நிமிஷம் தாங்குவேனானே தெரியல. அவுட் ஆயிரும்னு நினைக்க நம்ம டீமு.
விட்டுறாத விட்டுறாத, நீலாம் வயசு உள்ள தானே, நல்லா பிடிச்சிட்டு அப்படியே நில்லு கொஞ்ச நேரம். அங்க வயசான லிஸ்ட் தானே மூணும். வேணா பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் தான் வயசு பையன், அவன் வேணா கொஞ்ச நேரம் நிப்பான்னு நினைக்கேன். மற்ற டிக்கெட்டெல்லாம் டக்குன்னு கீழே விட்டாலும் விட்டுறோம் செங்கலை.
ஐயே, எங்க வீட்டுக்காரர் என்ன பிடிச்சிக்கிட்டு நிற்காரா செங்கலை? ஆச்சரியமா இருக்கே.
என் வீட்டுக்காரெல்லாம் என்னத்துக்கு இருக்கான்னு தெரியல. சோத்து மூட்டை வந்து நின்றுட்டு செங்கலை கொஞ்ச நேரத்துக்கு சும்மா 5 நிமிஷம் வச்சுட்டு கீழே போட்டு போயிட்டாரு போல இருக்கு.
நல்லது தானே விடு, நம்ம டீம் ஜெயிக்கிறதுக்காண்டி விட்டுட்டு போயிருப்பாரு. எப்படியோ நீ பிரைஸ் வாங்கிட்டு வருவேன்னு.
ஆமா, இதுக்கு கண்டிப்பா ஆறுதல் பிரைஸாவது அவ்வளோ இருக்கும் தந்துருவாவுல்ல. அதான் நான் இன்னும் செங்கலை பிடிச்சிக்கிட்டே நிற்கேன். இந்த போட்டி தனியாக பொம்பளை ஆளுகளுக்கு மட்டும் வச்சிருந்தேன்னா யார் ஃபர்ஸ்ட் செகண்டுன்னு சொல்லி பிரைஸ் தருவாங்க, நல்ல பெரிய பொருளா. இந்த போட்டி ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் வச்சுக்கிட்டானுல. இப்போ டீமுக்குன்னா மொத்த பேருக்கும் தான் ஆறுதல் பிரைஸ் கிடைக்கும். நமக்கு ஜெயிக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இப்போ மட்டும் ஆம்பளை ஆளுவ ஜெயிச்சாங்கன்னா ஆம்பளை ஆள் டீமுக்கு பிரைஸ் போகும், இல்லாட்டினா நமக்கு வரும்.
அப்பா என்னால முடியல.
அவுட் அவுட் தத்தா வெளியே போலாம்.
என்ன நீங்களாவது ஜெயிச்சுட்டு வாங்க. என்னல நீயே அவுட் ஆயிட்டா? எனக்கும் கை நல்லா வலிக்க ஆரம்பிச்சுட்டு பாத்துக்க. நானும் செங்கலை விட்டுற போறேன். போட்டுட்டு வாங்க. நம்ம மருமூலாம் நிக்கலுவல்ல, பிரைஸ் வாங்கிட்டு வரட்டும். இதுக்கு மேலலாம் கையை பறி கொடுக்க முடியாது. கை இப்படி தூக்கிக்கிட்டே நிக்க முடியல. கை காலெல்லாம் கிடு கிடு கிடுன்னு ஆடுது. வீட்டுல போய் இன்னைக்கு போய் என் பொண்டாட்டியை தான் தைலம் தேய்ச்சி விட சொல்லணும். இதை முதையே பண்ணியிருந்தா கைவலி இவ்வளவு வந்திருக்காது. நானும் எப்படியாயினும் ஜெயிச்சு விடலாம்னு நினைச்சேன். அங்க என் மருமகளாம் விடாப்பியா நிக்கா. அதனால எப்படியும் அவன் விட முடியா இப்போதைக்கு. நம்ம தான் வெளியே போய் ஆகணும் போல இருக்கு. ஆமாண்ணே, என் மருமகளும் அங்கதான் நிக்கா. அவங்களாவது ஜெயிச்சுட்டு போட்டோம். சரி வாங்க போய் உட்காருவோம் போ.
2 டிக்கெட் அவுட் ஆயிட்டே.
கலையா அப்படிதான் அப்படிதான், அவளை எப்படி விட்டுருவாளுவ? நீ அதனால இப்ப ஜெயிச்சிரு எப்படின்னா.
ஐயோ, ஆண்கள் நீ மொத்தமா க்ளோஸ் ஆயிட்ட. இதுக்கு மேல நம்ம செங்கலை பிடிச்சி என்ன பண்றது?
இப்பதான் இவ்வளோ பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவுட் ஆயிட்டாரே.
ஆண்கள் அணியில் இருந்து 2 நபர்கள் வெளியேற்றப்பட்டதால் மீதம் 2 நபர் மட்டுமே உள்ளனர். பெண்கள் அணிதான் இப்போது முன்னணியில் இருக்கிறார்கள்.
போடு, நம்ம அம்மைங்கள தான் எல்லாரும் நிக்காவே. அங்க பாரு, சிங்கப்பெண்ணை பாட்டை போட்டு நல்லா தெறிக்க விடுறாங்களே இவங்களுக்குமே. அந்த பாட்டை கேட்டு கேட்டு தான் இவ்வளோ நேரமா செங்கலை வச்சுக்கிட்டு நிக்காவேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நான் அப்பவே பொத்துன்னு காலில் செங்கலை தூக்கி போட்டு வந்திருக்கேன் அவ்வளவோ.
இவங்கள உசுப்பேத்தி விடுறதுக்குன்னே சிங்கப்பெண்ணை சாங்க போட்டு விட்டுறியான்னுவேன்.
நல்லா தானே இருக்கு. இந்த பாட்டுனால அவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு செங்கலை தூக்கிட்டு நிற்பாவில்ல, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் அதே பாட்டை பாட்டு விடியா அந்த சதீஷு.
இந்த பாட்டை கேட்கும்போது நாடி நரம்பெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குது நம்மளை, பத்தியா?
ஆமா பெரிய பொண்ணு, இந்த பாட்டை போட்டப்புறம் தான் நான் செங்கலை விடப்படாதுன்னு இருக்கேன். பிங்கி முடியல பிங்கி, விட்டுறட்டுமா?
தோத்துட்டு வந்தேன்னா மவனே வீட்டுல வந்தா சோறு போட முடியாம.
பிங்கி கை வலிக்குது பிங்கி, வயசான காலத்துல இப்படி போட்டு இதையும் டார்ச்சர் பண்ணாத பிங்கி. இதுக்கு மேல நான் செங்கலை தூக்கிட்டு நின்னா கை விளங்காம போயிடும், என்னால முடியாதம்மா.
அட கிழட்டு பயல, ஒரு வாரத்துக்கு வீட்டுல நீ தான் இனிமே சாணி எழுற மவனே.
பிங்கி சாணி தான் நல்ல, நான் சாணி கூட அள்ளுறேன், ஆனா சோறு மட்டும் போடாம விட்டுறாத. பிங்கி நில்லு பிங்கி.
நான் ஒரு ஆள் மட்டும் கையில செங்கலை தூக்கிக்கிட்டு இப்படி நின்று என்ன பிரயோஜனம்? அப்போ ஆம்பளை டீம் அவ்வளோ அவுட்டு தானல?
ஆமாண்ணே, நீங்க இனிமே செங்கலை கீழே போட்டுருங்க, அவ்வளவுதான். பெண்கள் டீம் தான் வின்னர்.
சவத்த அழுத்தம் தான். ஆண்கள் டீம் மொத்தமா இப்படி கேவலப்படுத்தி விட்டுருச்சே. நான் சட்டை கிட்டையெல்லாம் கலத்தி போட்டுட்டு வந்தேன் கரையாயிடக்கூடாதுன்னு. இங்க பார்த்தோன்னா லாஸ்ட்ல தோத்து போறதுக்கு என்னத்துக்கு வெள்ளையும் சுள்ளையுமா தெரியணும்.
ஏ, ஆண்கள் டீம்ல எல்லாரும் அவுட்ல, நீங்களும் மட்டும்தான் நிக்கிய. நீங்க தான் வின்னர்னு நினைக்கேன்.
அப்படி இன்னும் மைக்கில் ஒருத்தனை அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடைபெற்ற செங்கல் தாங்குதல் போட்டியில் வெற்றியாளர் அணி பெண்கள் அணி.
ஏ, நம்ம அம்மா டீம் தான் வின்னர்.
அடுத்ததாக மைதானத்தில் நடைபெற இருக்கும் போட்டி பெண்களுக்கான தண்ணீர் கடத்துதல் போட்டி. தண்ணீர் கடத்துதல்னா யாரெல்லாம் போட்டியில கலந்துக்க போறீங்களோ அவங்களாம் வந்து லைனா நிக்கணும். ஒருத்தர் டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி தருவாங்க. அதை நெத்தியில வச்சுக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே நடந்து கோட்டை கடந்து வரணும். யாரு முத வர்றாங்களோ, தண்ணியை கீழே சிந்தாம என் போட்டி நடத்தும் நபர் ஜெகன் கார்த்தியிடம் கொண்டு வந்து கொடுக்கறாங்களோ தண்ணி சிந்தாம, அவங்க தான் வின்னர். யாரெல்லாம் போட்டியில கலந்துக்க போறீங்களோ சீக்கிரம் மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.